இந்த உலகத்தில பிறந்த நமக்கு இது எத்தனையாவது பிறவின்னு சொல்ல முடியுமாங்க? அதற்கு வாய்ப்பே இல்ல. ஆனா ஒருவருடைய இயல்பான மனநிலை, அவருடைய வழக்கம், பழக்கம், அணுகுமுறை இதைக் கொண்டே அவருடைய பிறப்பின் நிலையை நாம் புரிஞ்சுக்க முடியுங்க. மனம் இதனான மனித பிறவிக்கு கீழாக வாழக்கூடிய மனிதர்களும் நம்மோடு இருப்பதை நாம் உணர்கிறோமே. அதற்கு காரணம் அவர்கள் இன்னும் மனித பிறப்புக்கும் கீழாக இருக்காங்கன்னே சொல்ல முடியும். ஒவ்வொரு மனிதருக்கும் அவர்களுடைய உயிராற்றல் மூலாதாரம் என்ற மையத்தில் இருக்குங்க. அதை குண்டலினி என்று சித்தர்கள் குறிப்பிட்டு இருக்காங்க. மனிதன் மனம் இதனாக இருந்தால் அந்த உயிராற்றல் மூலாதாரத்தை விட்டு உயர்ந்து தானாக உயர்ந்த நிலை ஆதார சக்கரங்களில் இயங்கும். இல்லைன்னா கீழாகவும் இயங்கி நம்முடைய கர்மவினைகளை அதிகப்படுத்திவிடுங்க. இதை முறையாக மாற்றி மனிதன் உயர்வடைவதற்காகவே குண்டலினி யோகம் உதவுகிறதுங்க. இதற்கு நம்முடைய குருவும் வழிகாட்டியாக இருக்கிறாருங்க.